Manjula Swaminathan Bhanumathi நடராஜனின் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படிங்கிற கதையை பற்றி பேச போகிறாங்க. ஐந்து மணித்துளிகளுக்கு உள்ளாக.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இவ்வளோ சான்றோர்கள் ஆன்றோர்கள்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு க அளித்த செல்லப்பா சாருக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த எனக்கு இரண்டு கதைகள் முதல்ல கொடுத்தாரு. சந்துரு சாரோட கதையும் அதுக்கப்புறமா பானுமதி மேடமோட கதையும். சந்துரு சார் கதையை ஆல்ரெடி வந்து அவர் சொன்னதுனால நான் அதை இப்போ சொல்லலை. நான் இந்த கதையுமே அவர் கொடுத்த கதை தான். நான் இன்னும் தொகுப்பை படிக்கலை. நான் மேபி இதில் இன்னும் பெட்டர் கதைகள் இருக்கலாம், பட் அவர் கொடுத்ததுனால நான் இதை பற்றி பேசுகிறேன். நான் பானுமதி மேடமோட அம்மி மிதித்த அருந்ததி பார்த்து, ஸோ அந்த கதையோட டைட்டில் பார்த்தாலே நமக்கு தெரியும் ஏதோ கல்யாணம் ரிலேட்டடாக இருக்க போகுதுன்னு. ஆனால் பானுமதி மேடமோட கதைகள் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். நான் அவங்க என்ன மாதிரி எழுதுவாங்கன்னு எனக்கு தெரியும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அவங்களோட கதைகள். நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி டைரெக்டாகவே இருக்காது அவங்க கதைகள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோ இதுவும் அப்படி தான் இருக்கும்னு நான் ஒரு ஓப்பன் மைண்டோடு தான் படித்தேன். டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ கதையோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்க்கு தவசம் பண்ணிகிட்டு இருப்பார். ஒய்ஃப்க்கு பின்னாடி, அந்த ஹஸ்பண்ட்க்கு பின்னாடி வந்து இரண்டு கண்கள் வந்து அவங்கள அவர் ஊடுருவுற மாதிரியே இருக்கும். என்ன இந்த கண்கள் ஊடுருவுறது, யாரோட கண்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நமக்கு அந்த டவுட் இருக்கும். ஸோ இவர் வந்து ஒய்ஃப் பற்றி இவங்க இவர் ஹஸ்பண்ட் யோசிக்கிறாரு. அவரை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தபோது அந்த ஃபோட்டோ அமைச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் வந்து மரத்தை அப்படியே வளைச்சி பிடிச்ச மாதிரி ஒரு போல்டான ஃபோட்டோவாம். அந்த காலத்தில் யாரும் பொன் பார்க்குறதுக்குலாம் அந்த மாதிரி ஃபோட்டோலாம் அனுப்ப மாட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை அனுப்பிச்சிட்டு அவருக்கு அவன் அம்மாவுக்கு பிடிக்கலையா. அவன் அம்மா சொன்னாலாம், என்ன இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கா, இந்த பொண்ணை நம்ம செலக்ட் பண்ணணுமா அப்படின்னு. ஆனால் அவருக்கு அந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் அந்த பொண்ணோட சம்திங் அபவுட் that lady அவருக்கு ரொம்ப அப்பீல் ஆச்சு. அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறார். கல்யாணத்தை அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை அழைப்பன்னைக்கு இவர் அந்த பொண்ணை ரொம்ப வெக்கப்பட்டுட்டே பார்க்குறாரு. அந்த பொண்ணு பயங்கர தைரியமாக அவரை ஊடுருவி பார்க்குறா. அவளை அவளுக்கு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்கா அப்படின்னு. கல்யாணமும் நடக்குது. அவர் மனசில் ரொம்ப ஆசை கனவுகள்லாம் கட்டுறார், எப்படி இருக்கும் இந்த பொண்ணோட வாழ்க்கை, ஏன்னா இந்த பொண்ணு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காளேன்னு. கல்யாணம் ஆன உடனே அந்த பொண்ணு வந்து மண மேடையிலேயே வந்து இந்த திருமண பந்தத்தை திறக்கிறாவோ. அவள் வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பம் இல்லை, நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிக்கிறேன், அவர் இன்னைக்கு கார்த்தால கூட வந்து என்னை பிக்கப் பண்ணிப்பாருன்னு நினச்சேன், ஆனால் அவர் என்னை பிக்கப் பண்ணிக்கல. அதே மாதிரி என் அம்மா அப்பா மேலே எனக்கு ரொம்ப வருத்தம், ஏன்னா அவங்க வந்து என்னை நல்லா புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சேன், எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தில் என்னை இது பண்ணிட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து இந்த பையனை ஏன் ஏமாத்தினீங்கன்னு நீங்கள்லாம் நினைக்கலாம், ஆனால் இந்த பையன் இல்லாட்டி வேற யாராவது ஒரு பையன், இப்போ நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதை பகிரங்கமாக இந்த மாதிரி முறிக்கிற போது எனக்கு இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் அந்த பொண்ணு சூசைடும் பண்ணிக்கிறா. ஸோ அந்த முதல் மனைவிக்கு தான் இவர் வந்து தவசம் பண்ணுறாரு. பின்னாடி ஊடுருவி பார்க்கும் கண்கள் வந்து இரண்டாவது மனைவியோடதுன்னு எழுதியிருக்காங்க அவங்க. எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி அதுதான், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டேவே வந்து போகிற ஒய்ஃப்க்கு வந்து அவங்க வந்து தவசம் பண்ணுவாரா தெரியல. நான் ஜட்ஜஸ்க்கு அது பிடிச்சிருக்கு. வாய்ப்பளித்ததற்கு நன்றி. Thank you.
ரொம்ப சிறப்பாக திறனாய்வு செய்து கடைசியில் ஒரு சின்ன குட்டும் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த கைத்தட்டலை கொடுக்கணும் எல்லாரும். ஒன்று தெரியுறதா உங்களுக்கெல்லாம்? நம்ம முன்னாடி எல்லாம் சினிமா பார்த்துட்டு வந்து மொத்த கதையும் சொல்லாம விட மாட்டோம், என்னாச்சு தெரியுமா அப்படின்னு. இதுவரை சொன்ன மூன்று பெண்களுமே அந்த தொனியில தான் கதை சொன்னாங்க. எனக்கெல்லாம் தெரியும்னு சொல்லவே இல்லை, கதை சொன்னாங்க. மிகச்சிறப்பாக இருந்தது, வாழ்த்துக்கள். இன்னும் இரண்டு பெண்கள், அனுராதா ஜெய்சங்கர் மற்றும் ரத்னமாலா புரூஸ், ரெண்டு பேர் இரண்டு கதைகளை சொல்ல போறாங்க.